Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நான் எதை பற்றி பேச வந்திருக்கேங்கன்னா, என்னுடைய நேயர்களுக்கு, என்னுடைய நட்புகளுக்கு, என்னை ஆதரித்தவர்களுக்கு நன்றி சொல்லும் பதிவு தான் இது. எதற்கு நன்றி அப்படின்னு கேட்குறீங்க அப்படிங்களா? இப்போ வைசியா லைம்லைட் அவார்ட்ஸ் அப்படின்னு ஒரு அவார்டுக்காக நான் ஓட்டு கேட்டு, வாக்குகளை கேட்டு நிறைய பேருக்கிட்ட லிங்க் அனுப்பியிருந்தேன், வாக்குகளை போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏறத்தாழ எனக்கு நானூறு வாக்குகள் கிடைத்தது. சரியாக சொல்றதுன்னா நானூற்றி ஒரு வாக்கு. ஒரு பத்து நாள் காலக்கெடுவில் எனக்கு நானூற்றி ஒரு வாக்குகள் கிடைத்தது. அறுபத்தி எட்டு போட்டியாளர்கள், அதில் நான் இருபத்தி நாலாவது இடத்துல வந்தேன். என்ன அவங்களுடைய விதிமுறைகளின்படி இருபது முதல் இருபது இடங்களை பெறுபவர்கள் மட்டும்தான் போட்டியில் தொடர முடியும். அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலக்கெடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் சான்றிதழ்களும் அவார்டு அந்த பரிசும் தரப்படும், கேடயமும் தரப்படும். மற்றவர்களுக்கு கிடையாது. அது அவங்களுடைய விதிமுறை. பரவாயில்லை, நான் அந்த முதல் இருபது இடங்களுக்குள் இடம் பெறணும்னு நினச்சேன். ஆனால் முயற்சிகள் செய்தேன். இருந்தாலும் இன்னும் நம்மளை விட நிறைய முயற்சிகள் செய்தவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா முதல் இடம் முதல் மூன்று இடங்களை பெற்றவர்களே ஏழாயிரம் ஆறாயிரம் அப்படி வாக்குகளை பெற்றிருந்தாங்க. முதல் பத்து இடங்களே வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வாக்குகள் வந்தது. இருந்தாலும் எனக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யார் அப்படின்னு தெரியாமையே என்னுடைய வாக்குக்காக, என்னுடைய வெற்றிக்காக ஏறத்தாழ நானூற்றி ஒரு வாக்குகள், சரியான நானூற்றி ஒரு வாக்குகள் எனக்கு அளித்த எனது நட்புகளுக்கு, எனது வெற்றியில் மகிழ்ச்சி கொள்ளும் நட்பு உள்ளங்களுக்கு, அன்பு உள்ளங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நான் இந்த பதிவை நான் தருகின்றேன். இருந்தாலும் இதே வைசியா லைம்லைட் அவார்ட்ஸில் ஜூரி கேட்டகரியும் இருக்கின்றது. அந்த கேட்டகரியிலையும் நான் அப்ளை செஞ்சுருக்கேன். ஒருவேளை அதில் பரிசு, அதில் நான் விருது பெற்றாலும் பெறலாம். பரிசு இல்லை, விருது விருது பெற்றாலும் பெறலாம். அப்படி எனக்கு அந்த கேட்டகரியில் விருது கிடைத்தால் அதை நான் உங்கள்கிட்ட ஒரு பதிவாக தரேன். நன்றி, வணக்கம்.